இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியில் இயேசு தீய ஆவி பிடிக்கப்பட்டு கல்லறைகளிலே அடைக்கலம் புகுந்து வாழ்ந்த ஒரு மனிதருக்கு விடுதலை தரும் நிகழ்வு. இதன் பின்னணியாக நாம் பார்ப்பது, இயேசு புறவினத்தருக்காக முதல் முறையாக இறைவனின் மாட்சியை அளிக்க அறிவிக்க செல்கிறார். இதில் மூன்று முக்கிய கதாபாத்திரங்களை நாம் பார்க்கிறோம். முதலாவது, புறவினத்தார் மட்டுமே பெரும்பான்மையாக வாழ்ந்த பகுதி கெரசேனர். இரண்டாவது, லக்கியோன் பிடித்திருந்த நபர். மூன்றாவது, அச்சமுற்று இங்கு இருந்து போகுமாறு கேட்ட மக்கள் கூட்டம். இயேசு அங்கு சென்று அவரின் இருளின் வாழ்வை நீக்கி ஒளியை தருகிறார். புறவினத்தார் பவுல், இவர் கிறிஸ்தவர்களின் நம்பிக்கையும் அவர்களை சாகடிக்க புறப்பட்டு போனவர். திருத்துதர் பணி அதிகாரம் ஒன்பது இறை வார்த்தை பதினைந்தில் நாம் இவ்வாறாக வாசிக்கிறோம். அவர் புறவினத்தாருக்கும் அரசருக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் முன்பாக எனது பெயரை எடுத்துச் செல்ல நான் தேர்ந்து கொண்ட கருவியாக இருக்கிறார். விருப்பமே இல்லாத நிலையில் இருந்த இவரை தேர்ந்தெடுத்தார் இயேசு. ஆனால் இன்று நற்செய்தியில் பார்க்கிறோம், அவர் ஆடை அணிந்து அறிவு தெளிவோடு இருந்தார். மேலும் அவர் முழு நம்பிக்கையாய் இருந்தார். அப்படிப்பட்ட அவர், நானும் உம்மை பின்பற்ற விரும்புகிறேன் என்றார். ஆனால் இயேசு அதற்கு இசையாமல் அவரை பார்த்து, உமது வீட்டிற்கு போய் ஆண்டவர் உம்மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததையெல்லாம் உம் உறவினருக்கு அறிவியும் என்றார். ஏன்? எதற்கு? ஏனென்றால் இயேசு அவனின் பின்புலத்தை உற்று நோக்குகிறார். அவருடைய தோற்றம், குடும்பம், வாழ்வு, மேலும் இவர் எத்தனை ஆண்டு காலம் இங்கு இருக்கிறார் என்பது தெரியவில்லை. அதனால் இயேசு வேண்டாம் என்று கூறுகிறார். உறவினருக்கு போய் அறிவி என்று சொல்கிறார். அவருக்கு கிடைத்த அனுபவத்தை அவர் பிறருக்கு அறிவிக்கிறார். அதைதான் மத்தேயு ஐந்து பதினாறில் பார்க்கிறோம். உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிக. இவ்வாறு வாழ்ந்தவர் புனித அன்னை தெரேசா. கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் அல்லாமல் அனைவருக்காகவும் தன் வாழ்வை கையளித்தவர். மேலும் புனித தொன்போஸ்கோ, இவரை போன்று பல புனிதர்கள் இருந்திருக்கிறார்கள். அதேபோல் நம்மையும் அழைத்திருக்கிறார். நம்முடைய பணி ஏழை, எளிய, ஒடுக்கப்பட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இருக்க வேண்டும். ஆனால் நாம் யாருக்காக நம்முடைய பணியை செய்கிறோம்?
திருப்பாடல் தொண்ணூற்றி ஆறு மூன்று இவ்வாறாக கூறுகிறது: பிற இனத்தாருக்கு அவருடைய மாட்சியை எடுத்துரையுங்கள், அனைத்து மக்களினங்களுக்கும் அவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஆனால் எத்தகைய மனநிலையில் உள்ளோம்? நாமும் அவருடைய சீடர்களாக இருக்க விரும்புகிறோம். அவரில் நம்பிக்கையை வைக்கிறோமா? அனுபவத்தை பெறுகிறோமா? பெற்றால் அறிவிக்க தயாராக இருக்கிறோமா? சிந்திப்போம்.